சார், ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருந்தா என்ன பலன் கிடைக்கும்?
என்னோட வாடிக்கையாளர் ஒருத்தவங்க கேட்டாங்க, ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனோடு ராகு சேர்ந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டாங்க. இப்போது செவ்வாய் சுக்கிரன் காமக்காரகன், போகக்காரகன், ஆண் பெண்ணுக்கு உண்டான கலசரக்காரகன் ஒரே ராசியில் இருந்தால் அது வந்து காம போகத்தை வந்து அதிகமாக கொடுக்கும், காமத்தில் வந்து திருப்தி அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கருத்து இருக்குது. இதில் ராகுவும் சேர்ந்தனா ராகு வந்து அதீத காமம், அது காமத்திலே வந்து புணர்தலில் வந்து ஒரு சில வித்தியாசமான முறைகளை வந்து ராகு கையாளும். அது பாரம்பரியத்தில் வந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலே அது வந்து பலன் அப்படி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு ராசி இருக்குன்னா அதில் நட்சத்திரங்கள் இருக்கும், பாதங்கள் இருக்கும். இந்த மூணு கிரகங்களும் ஒரே நட்சத்திரத்தை பாதத்தில் இருந்தால் அது வந்து இந்த சேர்க்கையின் பலனை கொடுக்கும். இப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்திரனோட 1ஆம் பாதத்தில் இருக்குது, அதாவது திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் பாதத்தில் இருக்குது. ராகு வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 1ஆம் பாதத்தில் இருக்குன்னா இது பார்வையின் பலனை தரும். மூணு கிரகமும் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருந்தால் சேர்க்கையின் பலனை தரும். சரிங்களா? செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் 4ஆம் பாதத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து அவிட்டம் 1ஆம் பாதத்தில் இருக்குது. அப்போ வந்து செவ்வாய் வாங்கிய பலனை வந்து சுக்கிரன் மறுக்கும். அப்போ சேர்ந்து அது வேலை செய்யாது. சேர்ந்து வேலை செஞ்சாதான் இந்த பலன்கள் தரும். இப்போ இது வெவ்வேறாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலன்களை அது கொடுக்காது, எதிர்மாறாதான் நடக்கும். அதனால் அந்த இது நடக்காது. இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒரு கிரகம் என்ன நட்சத்திரத்தில் இருக்குது, அதே நட்சத்திர பாதத்தில் மற்ற கிரகங்களும் இருக்கும்போது அது சேர்க்கையின் பலன்களை தரும். பாதம் மூலமாக பார்வையின் பலனும் செய்யும், எதிர்மாறான விளைவுகளையும் செய்யும். இப்படி எதிர்மாறான விளைவுகள் செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் பலன் தராது. அதனால் பாரம்பரியத்தில் சொல்கிற விஷயங்கள் வந்து அவங்க அதை வந்து சரியான புரிதல் இல்லாமல் வந்து அவங்க சொல்கிறாங்க. கட்டத்தில் இந்த கிரக அடைவுகளுக்குள்ளே போட்டிருக்கிற விஷயத்தை வச்சு அப்படியே சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே என்னென்ன நட்சத்திர பாதங்கள் வாங்கியிருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு சொல்லும் போது அது கரெக்டான பலன்களை தரும். இப்போ என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.